இது பிரசான கருவாட்டு சுண்டல். இதுதான் உன்னிச்சை
உன்னிச்சை கருவாடை உண்டான் கருவாடு சுண்டல்.
முண்டாங்கருவாடு சுண்டல். மாங்காயெல்லாம் போட்டாமான் வேற லெவலில் இருக்கும்.
ஆ
ஏ ரெண்டு வந்தது.
மாங்காய் கூட போட்டால் தானேம்மா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
அழகான மாங்காய் எச்சரவு நாட்டி ஊத்திருக்கி.
உங்களோட கோழி பிள்ளை காலையில் என்ன கொடுக்குற நீங்க?
அதுக்கேற்ற பால்மா பொட்டி வாங்கி வச்சு அடிச்சு கொடுக்குற.
உண்மையாவா?
ஆ ஐயத்தா,
சரி பால்லாம்.
எப்படி எடு.
அதுவும் குழந்தை பிள்ளைகள் தானே.
ஆ ரதியம்மா மாங்காய் அவிஞ்சுது.
ஆமாம், இதான் கடையிறேன்.
இதுதான் கடை ரதியம்மா.
ம்
இந்த பருவத்தில் வந்து கடையில் இறக்குறாமன்னு சொல்லி ரதியம்மா சொன்னாங்க.
ஓமா,
அனைவருக்கும் வணக்கம், நான் சனு.
நான் ரதி.
நான் இது
ஓகே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி தான் எடுக்க போகிறோம்.
ஆமாம்,
என்னென்னு சொன்னால் வந்து நாங்கள் சமையல் காணொலி எடுப்போம்னு வார நேரம் வர்ண பகவான் வந்து கிடந்து முழங்குறாரு.
பைரவ பகவான்
கிடந்து
பாருங்க,
முழங்குறாரு அடுத்த காரியம் வைக்கிறதுக்கு.
இவர் வந்து அடுப்பை நூத்தாள் நூப்பாரு.
பாரு.
ஆ
அதுக்குள்ள நாங்கள் எங்கட வேலையை ஆரம்பிக்கணும். என்ன
காலையில் நாங்கள் வெண்டிய வெள்ளை கறி வச்சு போட்டோமான்.
சமைச்சு போட்டீங்களா? ஐயோ
அதெல்லாம் இப்போ ஒரு சுண்டலை சுண்டி மக்களுக்கு வீடியோவில் காட்டுவோண்டு ஓட்டு.
ஆ சரி
ஓகே, அப்போ என்ன சுண்டல் சுண்ட புரியல ரஜிமா?
இது பிரசான கருவாட்டு சுண்டல்.
பரவாயில்ல.
ஃப்ரெஷ்ஷான கருவாட்டு சுண்டல். ஓகே, என்ன கருவாடு இப்போ வச்சுக்கிங்க?
ம் நல்ல சுவையாக இருக்கும். வெள்ளையாப்புடி மீன் கருவாடு சுண்டல்.
வெள்ளையா அப்படி என்ன சொல்லவே தேவையில்லை.
முண்டன்
ம் உன்னிச்ச குளம் இருந்து வந்த கருவாடு.
முண்டான்
ஆ உன்னிச்சு குழந்தை ஆர்டர் பண்ணி வாங்குனீங்களா இல்லை கொண்டு வந்தாரா வித்து வந்தவங்களா?
ஓ, அது ஓடாருக்கு அடுக்கெல்லாம் வித்து வந்து வாங்கினேன்.
வித்து வந்தேன்.
எப்படி எவ்வளோ கிலோ ரதியமா?
கிலோ எங்களுக்கு அஞ்சூறுரூவா தந்து.
அஞ்சூறு ரூபா லாபம், கடும் லாபம்.
கிலோ அஞ்சூறுரூவா என்ன கடல் ஆகுமே ரதியம்மா.
பரவாயில்ல. பார்த்தீங்களா ரதியம்மாக்கு
அறநூறுவாண்டு என்ன ஒரு அஞ்சூறுரூவா தந்தோட இருங்க.
தந்த
உங்களோட பீடியெல்லாம் பார்க்குறேன்.
பார்க்குறாமா? ஓகே, அப்போ பரவாயில்ல. ரதியம்மாவுக்கு இன்றைக்கு முண்டாங்கரோடு வாங்கிக்கு நேற்று முந்தினா தான் முண்டாங்கரோடு வாங்கி
என்னம்மா இப்போ ஒரு மூன்று நாள்.
மூன்று
மூணு நாள் தானே. ஓகே, பெரிய முண்டான தான் இங்கே பிறகு ஹால் பாப்போம்.
ம் இந்தாங்க.
பாப்பம்.
இதுதான் உன்னிச்சை.
உன்னிச்சை கருவாடை வாங்க வந்து சுண்டலாம்.
பார்த்தீங்களா உன்னிச்சையிலே முண்டான் படுதுனே. நான் கோல்டன் தான் போக கேள்விப்பட்டேன் உன்னிச்சையில்.
ஓ
ஆனால் முண்டான பாடு.
உன்னி
அங்கே எல்லா மீனும் படம்.
ஓகே பரவாயில்ல. உன்னிச்சை கோல்டனை வந்து வடிய சுண்ட போனாங்க ரதியம்மா.
ஆமாம், கோட்டை இல்லைம்மா.
கோல்டன் இல்லை,
ஐயோ முண்டான்
முண்டான்.
ஆமாம்,
பரவாயில்ல. என்ன செய்யற, வாயு கட்டுப்படுது.
ம் சுவையை அதிகம்.
சுண்டுனாலே ஒரு சுவையாக இருக்கும் இது.
அதாவது இந்த முண்டனை பார்த்தீங்கன்னு சொன்னால் சுடு சோறும்
ஆமாம்.
சுண்டலும்
முண்டான் சுண்டலும் சாப்பிட சும்மா காலையில் சும்மா வேற
ம்
வேறு லெவலில் இருக்கும்.
லெவலாக இருக்கும், அருமையாக இருக்கும் சாப்பாடு.
இப்போ நாங்கள் சட்டியெல்லாம் கழுவி வச்சிருக்கோம் மோகன்.
எல்லாம் கழுவி வச்சாச்சு.
ம்
இதை நாங்கள் கொட்டி அந்த சட்டிக்கு மூடி வைக்கணும் சட்டிக்குள்ளே.
ஏன் ஆ சட்டி கூட முடிஞ்சியா?
ஆ
மூடி வச்சுட்டு நம்ம தேவையான பொருட்கள் எல்லாம் வெட்டி எடுப்போம்.
ஓகே ஓகே எடுங்க.
ஏன்னா ரதியமா
ஆமாம், தேவையான பொருட்கள் வெங்காயம், கொச்சிக்காயம்.
ஆனால்
இந்த கொச்சிக்காய்கள் புரசான கொச்சிக்காய் மகன் பழுத்துது.
என்ன வெயிலுக்கு வெக்க வந்து மற்ற ரதியம் வெக்
ஏனண்டா இப்போ வெக்கையும் தானே, அதால் பழுத்துது. இங்கே வாங்கலை, மார்க்கெட் தானே போகணும் களுவாஞ்சுடிக்கு.
அதான்
இருந்தோடு தான் இந்த வாகனங்கள் வருங்க.
வெக்கையும் மற்றது உங்களோட தகரம் தானே ரதியம்மா?
ஒரு ஆட்கள் உண்டு.
தகரம்
ஆமாம்
ஓகே
எப்பயாவது இருந்து புட்டு தான் இந்த வர்ணவானுக்கு கண் துறக்குற.
ஆமாம், துறந்திருக்கி.
ரெண்டைக்கு தான் திறந்துக்கி.
இனி உழவடிக்கிற சீசன் தானேம்மான்,
ஓகே.
ம்
ஆ சரி சரி அப்படியே.
அதான் துறந்திருக்கி. இதை நாங்கள் புரசா கழுவி வச்சுக்கோமான்னு இப்போ கொண்ட போகிறோம்.
ஓகே.
ஓகே.
பார்த்தீங்களா?
முண்டான் கருவாடு சுண்டல்
முண்டாங்கருவாடு சுண்டல் மாங்காயெல்லாம் போட்டாமான் வேறு லெவலில் இருக்கும்.
ஆ மாங்காய் ரதியம்மா
ஓ, உங்களுக்கு ஒரு இதுண்டு காட்டணுமா இன்றைக்கு?
என்னையோ?
அது சொல்லக்கூடாது, சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் போல பாப்போமே என்னண்டு.
ஓகே பரவாயில்ல. அந்த சர்ப்ரைஸ் நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட மக்கள் எதிர்பார்த்து கொண்டீங்க. என்ன சர்ப்ரைஸ் சொல்லி
ஆமாம், என்னண்டு
ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன வெங்காயம் கொஜ்ஜிக்கெல்லாம் வெட்டி எடுக்கணும்.
வெங்காயம் கொச்சிக்காய், வெங்காயத்தை வெட்டுவோமா? கணக்கு தேவையில்லை, இது எங்க அது கொஞ்சம் தான் போடணும் சுண்டலுக்கு.
கொஞ்சம் நேரம் காணும் வேணே.
ஆமாம்,
ஆ சுண்டலே கொஜ்ஜிக்காய் கூட போடணுமா?
கொச்சிக்காய் கூட போட்டால் நல்லது தானே.
கொஞ்சம் உரைப்ப நல்லா ஏன் அதிகமா
ஒரே பாரிக்கணும்.
ஓ
நாங்கள் வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்திருக்கோம்.
ஓ சின்னவங்க தானேம்மா நல்ல.
பெரிய மாட்டேன், பெரியவங்க யூஸ் பண்ண குறைவு.
ஓ,
அவங்க வேலை ஈஸின்றதை விட சுவையை தான் எதிர்பார்க்குற கூட. அதால் வந்து சின்ன வெங்காயம் தான் கூட வாங்கி வச்சுக்காங்க.
சில நேரத்தில் பெருசையும் வாங்குறான் நான்.
வாங்க நானே.
வேலை கூட நான் அப்படித்தான்
ஆனால் பெரியவங்களோட கொஞ்சம் சமைக்கிற வெட்டுறதுக்குலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இருக்கு, பெரியவங்க இருக்கு.
இருக்கு என்ன ரெண்டுலேயும் மாறி மாறி போடுறதே.
எல்லாம் இருக்கு.
ஆமாம், இல்லாட்டி அதை போடுறாரு. இது நம்ம அங்கே அந்நேரம் இருநூற்றி ஐம்பது ரூபா வாங்கினேன்.
இப்போ எவ்வளோ போகுது
இருநூற்றி ஐம்பது ரூபாய்.
இப்போ தெரியாதம்மா.
ரதியம்மா? ஒரு நேரத்துக்கு ஒரு விலைடா.
ஐயா
இன்றைக்கு ஐம்பது ரூபா போகும், நாளைக்கு நூறுரூவா போகும், நாளை இன்றைக்கு இருபது ரூபாய்க்கு போகும்.
ஆமாம்,
அப்படி மாறி மாறி போகும்.
எங்களுக்கு முத முதல் ஒரு இதோண்டு காட்ட போகிறோம் உங்களுக்கு.
என்னடா என்ன எனக்கு கொஞ்சம் ஆவலாக தான் இருக்கு.
பண்ணுறீங்களா? பாருங்க.
உங்களுக்கு ஆளா இருக்கட்டும், உங்களுக்கு காட்டவும் மக்களுக்கு தான் நான் காட்டணும்.
அதே மாங்காய் பாயிரு
மாங்காயனாதையும் கொண்டு காட்ட போகிறோம்.
எங்க காட்டுறீங்களா? ம் ஓகே ஓகே பார்க்கலாம்.
தேவையான அளவு வந்து வெங்காயத்தை வந்து ரதியமாக கட் பண்ணி எடுக்காங்க.
ம் இப்போ இந்த மாங்காய் இவன் பிறகு காட்டுவோம் அடுப்பில் வச்சு போட்டு.
ஆ ஓகே. இப்போ மாங்காயா?
ஆமாம்,
சரியா. அதிகமாக உங்களோட கோழி பிள்ளை கத்துது.
கத்துறாங்க. சாப்பாடு வைக்கல நீங்கள்?
கோழி புள்ளைய கத்துனா காட்டுங்களா இருக்கா வீடியோவில்
சாப்பாடு வைக்கலையா நீங்கள்?
நிறைய வச்சிருக்கேன்.
அப்போ சாப்பாடு கேட்டு தான் கத்துறாங்க.
உங்களோட கோழி பிள்ளை காலையில் என்ன கொடுக்குற நீங்கள்?
காலையில் பிள்ளைகளுக்கு தண்ணீர் கொடுக்குற, நீ அதுக்கேற்ற பால்மா பொட்டி வாங்கி வச்சு அடிச்சு கொடுக்குற.
முட்டை உரிச்சி சோறு கொடுக்குற
உண்மையாவா?
ஆ ஐயத்தா,
சி பால்
எப்படி எடு
அதுவும் குழந்தை பிள்ளைகள் தானே.
கோழிக்கு பால் கொடுக்குறா?
ம் சுடு தண்ணி வச்சு அதுக்குள்ள அடிச்சு அந்த தண்ணிக்குள்ளே ஊற்றி
மக்கள் பாருங்க.
அங்க ரபிவா
வைக்கிறவன் அதுக்கு வண்ணம் வருமா.
அங்க அங்கர் பீடியா முதலாம் நம்பர்.
உண்மையா ரதியம்மா?
ஓ இந்த வெள்ளை பத்தருக்கு ஊற்றி வச்சுக்க.
மக்களே பாருங்க, ரதியம்மா வந்து பிள்ளைக்கு அங்கர் பிரியா அப்புறம் பன் கொடுக்காங்க.
மண் கொடுக்காங்க.
ஆமாம், அண்டை ஓ அண்டைக்கு விட்டது பிறகு இப்போ எப்படி இருக்கேன் மக்களுக்கு காட்டணும் கோழிக்கு.
ஒரு வயசா
காட்டுவானே கட்டாயம் கட்டாயம்.
ஓ அண்டை காட்டணும், விடத்தை ரெண்டு காட்டினா சரி.
ஓகே,
அங்கர் பீடியா நம்பர் ஒன்.
பன் கொடுத்தா வழக்கம் ஆளை.
ம்
அப்போ முட்டெல்லாம் வந்து ஒன்றுக்கு ரெண்டு போடுங்க ஒரு நாளைக்கு.
ஆ
என்ன வளர்ந்து வந்தால் ஐம்பது கோழி அறுபது தப்புனா முப்பது சேவலண்டா முப்பது முட்டை விடும்.
வளர்ந்து வந்தா முப்பது விட்டா.
அது வந்து நாட்டுக்கோழி முப்பது மீட்டர் இல்லை ரதியம்மா?
இல்லை இல்லை, பாம்பில் வாங்கின எல்லாம் நடுக விடும் முட்டை.
உடனே
அடக்கோழியா நீ அடப்படுக்கிற, இது அப்படி இல்லையம்மான் விடும்.
ம் ஆனால் கூட நெல் கூட தர மாட்டேன் நாட்டுக்கோழி ஒவ்வொரு நாள் மட்டும்.
ம்
ம் இப்போ கோசலா காய்ச்சிட்டு என்ன உமித்தா விடு.
ஓகே,
நாங்கள் எப்படி தான் சுண்டலுக்கு வெட்டுறோமா, நீட்டாக வெட்டுறது அது சுண்டுறது தானே.
பெருசு பெருசா அது அவிஞ்சி வரும் வேணா அதிகமாக
கணக்கை போடக்கூடாது கொஞ்சம், ஏன்னா கணக்கு எடுத்து தான்.
கொஞ்சம் போடுங்க.
ம்
இது வந்து அழகா வந்து அவிஞ்சி வரும். நம்ம அப்படியே சோத்துக்குள்ள வச்சு நேவிச்சு சாப்பிடலாம். அது
ஆமாம். இல்லை இல்லை, அதே இப்போ அகப்பை அதை சுண்டிடும்.
அது அவிஞ்சிடும் அதிகமாக கொச்சிக்கா.
ஆமாம், நிறைய கொச்சிக்காமான் உடைத்து.
ம் இதுவுக்கு தான் கொடுக்கணும் எல்லா கொச்சிக்காவும்.
ஆமாம், எங்களுக்கு உரைப்பு கொஞ்சம் இதுதான்.
இல்லை கடையில் வந்து சூப்பராக இருக்குண்ணா.
ம்
ம் ஏதாவது கொண்டு செய்வோம், சுண்டுவோம் இல்லாட்டி கடைவோம்.
ம் சுண்டல் சுண்டல் சுண்டு இல்லை கடை வேணும்.
ம் ஆமாம்
கடையில் சுண்டல் இது என்னென்ன திடீர் முடியலாம் நாங்கள் செய்வோம்.
ஆமாம்,
எதையும் பிளான் பண்ணி செய்யணும். ஆனால் நாங்கள் பிளான் பண்ணாமல் தான் செய்வோம்.
செய்வோம், கடைவோம்.
ரதியம்மா சொல்லுங்க, கடைவோமா?
கடை
கடை வேணே.
கடைஞ்சா நல்லதான். தேங்காய் தேங்காய் உரத்தோட மாங்காய் புளியும் கொச்சிக்காயும் வெங்காயம் உப்பும் தான் மஞ்சள்.
கடையிறதுக்கு என்னென்ன வேணும்? ஆ சிம்பிளான முறையில் ஒரு கடையல்.
ஓகே, கடை
அதான் பெஸ்ட்.
கடையில் தான் நல்லா இருக்குங்க.
கடையெல்லாம் பெஸ்ட்டு. ஓ காய்ச்சல் வாய்க்கெல்லாம் சும்மா சுள்ளண்டு இருக்கும்.
கடையிலும் எங்களோட குருநாள் சோறும் சாப்பிட சும்மா அப்படி இருக்கும்.
ம்
ம் வேறு லெவல்.
ரெண்டு போய் சாப்பிடலாம்.
ம்
அதிகம்மா
ஓம் பாரம்.
மழை அரைஞ்சு வர மாட்டேங்குது.
ம் வர்ணவான் பா டக்குன்னு
பர்ணவாம அந்த நம்ம கேஸ் அடுப்பில் விட்டுட்டா சரி.
இன்னும் காலப்போக்கில் ஒன்றும் செய்யல.
ஆமாம்,
இனி வந்து மாறி காலம் நண்பர்களே, அப்படி இல்லாமல்
இப்போ நாங்கள் அளவுக்கு தண்ணி விட போகிறோமா
ஓகே,
இந்த கடை விடுறதுக்கு.
எல்லாம் அவிஞ்சு வரணுமே அதிகமாக.
ஆமாம்.
உப்பெல்லாம் போட்டு தானே அவிக்கிறேன்.
ஓ இப்போ அழகு தேவையான உப்பு போட போகிறோம்.
கருவாட்டுக்கு வந்து அவங்க உப்பு போட்டு காய வச்சுதா உப்பு போடாமல் காய வைக்கியா?
இல்லை உப்பு போடாத.
இல்லை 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 உப்பு இல்லை.
உப்பு இல்லைண்ணே.
ம்
அப்போ நீங்கள் தாராளமாக போடலாம் உப்பு.
அதாவது கடலில் பிடிக்கிற மீன் எல்லாம் வந்து உப்பு நார்மலாக உப்பு தானே, அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு காய்ப்பாங்க.
ம் ஓகே, மஞ்சள்.
மஞ்சள் தூள்
ஓகே, தேவையான அளவு மஞ்சள் விட்டுருக்கு.
மஞ்சள் விட்டு
வந்து மிக்ஸ் பண்ணி விடணும்.
இப்போ நாங்கள் இதை மூட போகின்றோம்.
ஓகே, இப்போ என்ன விஷயம்?
மாங்காய் அதிகமா மாங்காய்.
ம் மாங்காய் இப்போ இதில் ஆய்வோம்மா. நான் அஞ்சு அடுப்பில் வச்சு போட்டு நம்ம இதை காட்டுவோம்.
ஓகே,
ஓகே வாங்க.
அங்கே ஒரு ரெண்டு இருக்கு, நான் காட்டுவோம் உங்களுக்கு.
இப்போ என்ன மாங்காயா?
இப்போ மாங்காய் இதில் வந்து ஆய்வோம்.
எது இல்லையா? காணோம். அப்போ இந்த ஐயா
அது
இதில் இதில் ஆய்வோம்.
இந்த ஆ
இந்த அரிக்கு
அதை விட அது கிட்ட இருக்கு.
எது?
இந்த அரிக்கு பாருங்க. இந்த அரிக்கு வாங்க கைக்குள்ள, இந்த அரிக்கு வாங்க கைக்குள்ள.
இந்த அரிக்கு அக்கா, இந்த அரிக்கு
அது ஓகே,
இதாயுமா?
இல்லை அது இதாக இருக்கு.
மேலே இருக்கிறா, மேலே இருக்கிறா.
இது ஓகேயா?
ஆ மேலே அங்கே இன்னொன்று ஆயணும், இன்னொன்று.
பூ ஆ இன்னுண்டா
ஓ புளிக்கு அங்கால மேலே இருக்கு. ஆ மேலே இழுத்து ஆயிங்க.
கொஞ்சம் சின்ன நினைக்காதா?
ம்
ஓ ஜஸ்ட் மிஸ்ட்.
ஆய் பிஞ்சு ட்ரைனிங் எடுக்குது.
ஏ ரெண்டு வந்தது.
ஐயோ ரெண்டு வந்துட்டு பாருங்கோ.
நான் ஒன்று எழுத்த நான் ரெண்டாயிரத்து.
இந்த பழம் போட்டு வவ்வால் போட்டு இந்த மக்கள் இங்கே நான் காட்டணும் உங்கள்கிட்ட. இந்த தம்பி ஆகல வீடியோ எடுக்க அந்த அஞ்சு பாருங்க என்ன செஞ்சுக்காங்க பாருங்க.
என்ன அதிகமாக அதில் பேர்?
ஆறது சாப்பிட்டது
நானும் அந்த இது அமையல வகுத்தி போடுது.
மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து அனுபவங்கள் தான். இதெல்லாம் மாங்காயும் கொச்சி காதலும் போட்டு சாப்பிடுங்க,
ஆமாம்
உப்பும் போட்டு சாப்பிட்டா
வேறு லெவலாக இருக்கும்.
சாப்பிட்றோம்.
வேற டேஸ்டாக இருக்கும்.
ம்
அனு வந்தால் கேட்பாரு, உனக்கு மானம் வேணான்னு கேட்டால் ரெண்டு மாங்காய், அவருக்கு மட்டும் மட்டும் ஒரு மாங்காய்.
ஆமாம்.
ஒரு மாங்காய் அதிகமாக கூடுதலாக சாப்பிட்றல புளியெல்லாம்.
ஓ
ஏ எங்களுக்கு வாயில்லையா சாப்பிட?
நான் அதிகமாக கொடுத்தேன், நான் அதிகமாக தேவையில்லைன்னு தாங்க. எனக்கு கவலையாக இருக்கு.
எவ்வளோ தாங்க.
எனக்கு வேலைகளை இல்லை, அதெல்லாம் சாப்பிடல.
சாப்பிடல
அதானே
வேலையாக டைம் தான் சாப்பிடணும்.
கை கவனம் அதிகமாக என்ன கொஞ்சம் முள்ளு கத்தியானே.
காத்தடிச்சு எங்கட வாழையெல்லாம் அப்படி செஞ்சிட்டுமா எல்லாம் அந்த அங்கால பின்னாலே எல்லாம் நான் வெட்டி போட்டேன்.
எங்க ஐயோ
நேற்று காத்தடிக்குது இப்போ கச்சாங்காத்து மாதிரி.
உங்களோட கோழி புள்ள கடுமையாக தான் கத்துறாரு.
ஓ காட்டுவோம் மக்கள்கிட்ட.
நீங்கள் சாப்பாடு வைக்கலன்னு சொல்லுது.
ம் சாப்பாடு வச்சிருக்கி.
அப்போ கொஞ்சம் பெட்டியில் பால் எடுத்து கொடுங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை வைக்கிறதியம்மா?
நாங்கள் அது ஒரு தினம் தான் கொட்டுறேன்.
வெள்ளை கோழிக்கு எத்தனை வைக்கிறீங்க?
ஆ எந்த உள்ள கோழிக்கு?
வெள்ளை கோழிக்கு எத்தனை வைக்கிறீங்க? அதில் இருக்கிற வெள்ளை கோழிக்கு
அது என்ன அது நாட்டுக்கோழியா நீ?
நாட்டுக்கோழி.
ம்
அப்போ கருத்த கோழிக்கு?
எல்லாத்துக்கும் ஒருக்கி தான் வைக்கிறேன்.
ம் இந்த வெள்ளாட்டு கருத்தாட்டு தான் புல்லு கொடுக்குறேன். வெள்ளாட்டுக்கு என்ன கொடுக்குற நீங்கள்? வெள்ளாட்டுக்கு வந்து தண்ணி, கருத்தாட்டுக்கு கருத்த
தண்ணி அதுக்கும் தண்ணியா? வெள்ளாடா கருத்தாடா?
கருத்தாடா
வெள்ளாடு திருப்பி கேட்குறேன்.
அப்படிதான் வைக்கிற மேடம் மிஸ்.
மாங்காய் கூட போட்டால் தானேம்மா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
இது சரியான புளிக்கிற அதிகமா.
ம்
ஆனால் பழம் வந்து இனிப்புடா.
பழுத்தான் இனிப்புனே.
ம்
அடுத்த சீ விடுவோம்.
வா, அங்கே நீங்கள் சிவம் போது இங்கே எனக்கு பல்லு குடிச்சிடாப்பா.
ம்
நிறைய மக்களுக்கு இதை மாங்காய் புளிய பார்த்தோன்னே ஐயோ எங்கடா கிடைக்கல நமக்கு.
மாங்காய் கறி சமைக்கிறது தெரியுமாம்மா?
ஓ உங்களோட அம்மா வந்து இங்கே மாங்காய் விடுறாங்க.
எங்க
கோழி பிள்ளைகிட்ட சொல்றேன், சத்தம் கொண்டு விடுங்க அதிகமாக கோழி பிள்ளைகிட்ட.
ஆ இந்த நிற்கும் பிள்ளைகள்
அம்மா வேற ரெண்டு இல்லைங்க.
அம்மா வேலைறேன், கொஞ்சம் பொறுங்கோ, சாப்பாடு கொண்டு வரேன்.
டெய்லி மாவு அடிச்சுக்கோ அதிகமாக.
காலையில்.
காலையில் மட்டும் டீ, காலையில் டீ, மதியத்தில் பிரியாணி கொடுத்தாச்சு.
ம் பிரியாணி கொடுக்கக்கூடாது கோழிக்கு.
பேசாம ரதியமாட கோழி கொடுக்க வைக்கலாம் போல.
ஓ வேற.
நேற்றுக்கு சாப்பாடு
விடியோளம் நான் வாசலை கூட்டி போட்டு சாப்பாடு வச்சு போட்டு இனி குளிச்சுக்கிட்டு பூவெல்லாம் வைக்கிறேன்.
கணக்காய்க்கணே.
முழுகிற சில நேரத்தில் இப்போ
ம் ஓகே, சனு வந்து அடுப்ப மூடிடு.
ஓகே, அடுப்பெல்லாம் செட் பண்ணி தான் இருக்கு.
மூடிட்டேன்னா ரதியமாக வேலை முடிஞ்சு.
என்னண்டாமா எல்லா பேரும் தான் அந்த கோழி வளர்க்குற நன்மை தான். ஆனால் சாகாமல் எல்லா பேரும் பார்க்கணுன்னே, அன்பாக பார்க்கணும் கோழியை
பார்க்கணும்.
அதுதான் சரியா பார்த்தீங்கன்னா.
சாகாமல். ஒரு சுவரை கழுத்து ஒட்டி கொண்டு இருக்க அதை காணலையாண்டு தேடுவேன்.
ம்
ஏன்னா அந்த பெரிய கோழி அதை கொத்தி போட்டு.
ஆஹா
அழகான மாங்காய் சீத்தன் அதில் உப்பெல்லாம் போட்டாச்சுமா. இனி அடுப்புலாம் ஏற்றுக்கம்மா.
ஓகே, நான் அடுப்பு செட் பண்ணி எடுக்கிறேன் அதிகமாக. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் கருவாட்டை வந்து அடுப்பில் ஏற்ற போகிறோம்.
ஓகே,
கருவாட்டு சட்டியே ஏற்ற போகிறோம் நாங்கள்.
ஏற்ற போகிறோம்.
அதில் ஏற்றியாச்சு.
ஏற்றியாச்சு. ஓகே ரதியம்மா, இது கொஞ்சம் அடுப்பில் இருக்கட்டும்.
வத்தல் இல்லை. ஓமா ஓமா
நீ என்னத்தையும் காட்டணும் காட்டணும் என்னண்டு வடியா காட்டுங்கடா போய். எங்களுக்கு வந்து இப்போ கையும் ஓடுதில்லை, காலும் ஓடுதில்லை.
அது உங்களுக்கு சப்ரூ தான் காட்டுறது.
இப்போ காட்டுங்க சாப்பிட்றது.
இப்போ காட்டலாம் தானே? இப்போ கொதிக்கும் வரைக்கும்
காட்டுவோம் வாங்க பாப்போம். காட்டுவோம் என்னன்றதை காட்டுவானே வாங்க.
மக்களும் கொஞ்சம் ஆவலோட இருக்காங்க.
ஓகே வாங்க ரதியமாக போய் பார்ப்போம்.
காட்டும் போது இதுல ரெண்டு எடுத்து வாங்கி வைக்கணும்.
பாக்கி வைக்கணும். என்ன எங்கால பக்கம்? இஞ்சால பக்கமா அங்கால பக்கமா?
வாங்கலாம் காட்டுறேன்.
எங்கடா பாய், இஞ்சால பக்கம் ஒன்றும் இல்லையடா காட்டுறதுக்கு.
ரதியம்மா மண் பச்சிக்க சொல்றாவு
மண் இதையே சொல்றேன்.
இல்லை
குருவி கூட இது முளைக்கியல
ரெண்டு நான் இருக்கு காட்டுறதுக்கு உங்களுக்கு.
ரெண்டு இனம்.
ம் ம்
இன்னமும் என்னடா பை இதுக்குள்ளே ரெண்டுமே இல்லையே ரதியம்மா.
ம்
இங்கே இதுக்குள்ளே ஒரு என்னடா போய் வரோம் ரதியம்மா?
இதுக்குள்ள நான் எச்சராவு நாட்டி ஊத்துது, எச்சராவு நாட்டி ஊத்துருக்கி.
என்ன இங்கே எக்ஸ்ட்ரா பூதினிக்கு இது என்ன பருப்புடா பாதி?
எக்ஸ்ட்ரா
அது இந்த தக்காளி பருப்பு
இங்கே பாருங்க மகளே, தக்காளி பருப்பு.
அன்றைக்கு சமைச்சதில் ஓட்டுட்டேண்ணா.
வா, ஏன் இதை ஒழிச்சு வச்சீங்க எப்படி?
இது இந்த குருவியோட அதுகள உர்றல்ல
கொத்துறது
ஆ
எலி அணில் எச்சரா பூ மாதிரி எப்படிம்மா அன்னைக்கு எங்கே இருங்க
வடியாரிக்கா
வடிவாரி.
இங்கே இருங்க.
பதியம் வச்சீங்களா வாங்குறீங்களா?
இது ஒரு பிள்ளைகிட்ட வாங்கினாங்க கண்டோண்டு.
வடியாரிக்கண்ணே.
ம்
ம் அதை
ஓகே.
இதைத்தானே காட்ட போறீங்கண்ட இன்னொன்று நான் பார்த்தேன்டா குருவி கூட எதுவும் கண்டு வச்சுக்காங்க ரதியம்மா.
வச்சிருக்கேன். இன்னான்ட்டு இருக்கேன் உங்களுக்கு முத முதல் எங்களுக்கு
ஒரு உயிரை
எங்களுக்கு முத முதல் ஒரு சப்ரஸ் உண்டை காட்டப்புறோம் எங்களோட தோட்டத்தில் உருவாகினது.
என்ன சார் தோட்டத்தில் வருவாங்கண்ணா.
ஆ இதோ பாருங்கோ, இங்க
என்ன இது இப்போ அம்மா மாங்காடா விளையாட்டு மாங்காய் இப்போ நான்
ஆட பிளாக் பூத்திருக்கீங்கடா.
கத்துல எப்படி?
வெஸ்ட் டைம் காய்க்குது.
ஓ இப்போ அது முத பூத்து மடைஞ்சிச்சு இந்த மழை பெஞ்சு இப்போ முழுமையாக காய்ச்சி எத்தனை காய்கறிக்கின்றனுங்க அப்போ.
ஒரு வருஷம் காய்க்கலையா? ஓகே மகளே பார்த்தீங்க அதிகமாக காய் என்ன தேவையில்ல. இப்போ வாரம் மழையால ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ம் இது இதுக்கு பிரச்சனை இல்லை, பூக்கு தான் பிரச்சனை.
தூக்குதான் பிரச்சனை இல்லை.
எத்தனை காய்கறிக்கின்றனுமா?
காய் என்ன பண்ணு சொன்னால் கண்படுமான்னு சொல்லுவாங்க.
கண்பாடும்.
ம் அது பரவாயில்ல.
அப்போ முதல் முறையாக வந்து பிளாட் மாங்காய் காய்க்குதானே?
அதிகமாட்ட வந்து முதல் முதலாக விளையாட்டு மாங்காய்.
என்ன மாங்காய் ரதியம்மா அது?
இருபது அங்கே
இருபது பிளாட் தானே இதில் பேர்.
இது புரசான விளாட்டு மகன். இது என்னண்டாங்கிற இதால் ரோட்டால் விற்று போனேன் ஒரு வாகனத்தில்.
ஆ ஆ
இது நூறுரூவா கண்டனி அந்நேரம் வாங்கி நாட்டினேன்.
வாங்கினே
ஒரு நாலு வருஷம் நாட்டி.
நாலு லட்சத்து ரூபா அறுவடை செய்கிறீங்க பார்த்தீங்களா?
ஓ இந்த பூத்திரிக்கு பார்த்தீங்களாம்மா இப்போ பூக்க போகுது. ஆனால் மழை பெஞ்சா கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்,
வடியா பூத்துருக்கு. வேண்டாம் நல்லா பூத்துருக்கா.
கஷ்டம்.
தோட்டம் நட்டமாக போய்த்துரும்.
நல்லா இருக்கு ரதியம்மா பார்க்குறதுக்கு.
பார்த்தீங்களா? சரிங்க.
காய்க்க தொடங்க நல்லா காய்க்கிண்டா.
ஓ
ம்
பிளாட் மாங்காய் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் தானே.
ம்
டேஸ்ட்டு கொஞ்சம் டிமாண்டு தானே, நீ விரதம் டைம் தானே.
தெரியுமா?
அதானேம்மா.
ஓகே
சரிங்க. எங்களோட வாழை தோட்டம் எல்லாம் கவுண்டு விட்டாய், காத்தடிச்சு ஓஞ்சி சாய்வதில்லை.
ஓண்டா இங்கே வர்றா. எவ்வளோ வாழடா இது.
முழுதும் வாழை சாஞ்சிட்டு முழுதையும் பட்டி அரிஞ்சு கூச்சி விட்டுட்டேன்.
எல்லாம் பட்டி போட்டீங்கண்ணே. பார்த்தீங்களா ரதியம்மா வாழைக்குட்டியே அறுத்து வச்சுக்காங்க.
வாழை சருவெல்லாம் கிழிச்சு கொண்டு பற்ற வச்சுட்டேன்.
நல்ல நான் அதுனே
அது அதானே காற்றுல தான் இனிமேல உருவாகி வராது.
அது அதுதானே. ஓகே ரதியம்மா
பப்பாசி மரமும் விழுந்துட்டு.
ம்
நம்ம போய் சட்டியை பார்ப்போம் வெஸ்ட்டுக்கு.
வா பப்பாசி மரம் விழுந்தேன் ரதியம்மா.
அது அதுவும் விழுந்தது, அதுவும் விழுந்தது காற்றுல.
அதுதானே
ஆமாம் மேலே அந்த
இயற்கை சீற்றம்.
ம்
ரதியம்மாட வளவை தாங்க பார்த்துட்டீங்க.
இது எப்படி ரதியம்மா விழுந்தது? என்ன பெரிய மரம்?
அது விழுந்துட்டுமா எங்கட கோழியில திறந்து விட
அது பப்பாசி மரம் தானடா.
ஆ
இது விழுந்த சத்தத்துல ஓடி திசாட்டு ஓடி சரி முறிஞ்சிட்டு பாத்துல அந்த அரிக்கு.
முறிஞ்சிட்டேன்.
ம்
ஜானேதம் வந்து முறிஞ்சதா? அப்படி இல்லையே.
இல்லம்மா அப்படியே காத்துல முறிஞ்சு இந்த வாழை இதை அது முறிஞ்சான் கவலையாத்தான்
இப்போ வேறு மாதிரி தான் இருக்காரு.
ஓ
இந்த மாங்காய பாரு உணவு நிக்கல இஞ்சால
உண்டாப்பா
ம் ஓண்டா போய்
பாத்துல.
பார்த்தீங்களா?
இவ்வளோ மாங்காடா போய்.
ம்
ஓகே அடுப்பு பார்ப்போம்.
வாங்க ரதியம்மா அடுப்பை பார்ப்போம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கொதிக்கிற சதங்க இருக்குது. வாங்க பார்ப்போம்.
அதிகமா மாங்காய் அவிஞ்சுது, தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கிறதுமா?
ஓமா வாங்க வந்துட்டு வாங்க. தண்ணி இருக்கத்தானே வாங்க கடையில்
அப்படிதானே?
இதுல எப்படி இருக்க வேண்டு இதுதான் கடையிற.
வா, இப்படிதான் காட்டுறேன் அதிகமா.
ம் தண்ணி இருந்தாதாம்மா நல்லா கடையை.
ம் மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து உப்பவியல் மாதிரி
ம்
அந்த மீன் சொதியோட இது முதலாவது.
முதலாவதுனே.
ஓ உப்பாவியல்ல.
ம்
சரி மாதிரி தான் மாங்காய் ஜோதி மாதிரி.
ம்
ஓ இந்த கடவுள்
தண்ணி பார்த்தோன்னே ஃபுல்லா.
பத்து தேவையில்லையா?
ம்
இதுதான் கடையிலன்ற என்னது.
மக்களே வாங்க வேணுமென்று சொன்னால் எங்களுடைய வெள்ளையாப்பொடி கருவாடு சுண்டல் கடையல்.
ம் வேற
இதே இதில் சுண்டல்னு சொன்னால் கொஞ்சம் தேங்காய் போட்டா சரி.
ம்
கொஞ்சம் மூடி வேணும் தெரியுமா?
அவியட்டம்மா.
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மூடி அப்படின்னு கொஞ்சம் அவியட்டும். ஓகே மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடையில் வந்து முடிஞ்சேனே சமைச்சி நாங்கள் வந்து இறக்க போகிறோம்.
ஓமா முடிச்சு.
வாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. பார்த்தீங்களா மக்களே, இந்த பருவத்தில் வந்து கடையில் இறக்குறாமன்னு சொல்லி ரதியம்மா சொன்னாங்க.
ஓமா இறக்குவோம்மா.
அப்போ ரதியம்மா இறக்குவோமா? ஓகே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே நாங்களும் இந்த அளவோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையிலே எங்களுடைய ரதியம்மாட கடையில் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அதுக்கும் இல்லாத எங்களுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் என்னோட சொல்ல.
உடனே உடனே வந்து சேரும் உங்களை காணொலியில்.
இப்போ வாங்க எங்களுடைய கறியை வீடியோவை முடிச்சு கொள்ளலாம்.
பாய்.
பாய்.